அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, நாம் ஒவ்வொருவரும் பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான வீடியோ இந்த வீடியோ. கேரளத்து ஈமானிய உறவுகள் மீன் பிடிக்கும் சந்தர்ப்பத்தில் எவ்வாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை புகழ்ந்தும் அவர்கள் மீது ஸலவாத்தையும் ஓதி மீன் பிடிக்கிறார்கள் என்பதை பார்க்கும்போது மிகவுமே ஆனந்தமாக இருக்கிறது. இன்று நம்மிலே நிறைய பேர்கள் மீன் பிடிப்பார்கள். மீன் பிடிக்கும் போது முஸ்லிமானவர்களாக இருந்தாலும் முஸ்லிம் அல்லாதவர்களாக இருந்தாலும் ஏதோ ஒரு விதமான வார்த்தைகளை கொண்டு சத்தமிட்டவர்களாக வேலை செய்வார்கள்.
பிரசங்கம் ஏலேலோ சொன்ன கூறு செய்திடும் மேலேலோ தபத்தினாலே.
ஏலேலோ.
சீதையும் மேலேலோ வனமிழந்தாள்.
ஏலேலோ.
மனத்து சீதை ஏலேலோ வகித்து கற்பம்.
ஆனால் இந்த கேரளத்து ஈமானிய உறவுகளை பாருங்கள். அப்பொழுது கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஸலவாத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹு தஆலா நமக்கெல்லாம் தந்த ஒரு பெரிய இபாதத் ஸலவாத். அந்த ஸலவாத்தை எப்பொழுதும் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் சொல்ல.
അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. മണിമുത്തേ മദീനയിലാണോ മന്ദാര ചെപ്പിൻ അഴകാണോ സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം.
இன்னல்லாஹ வமலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும் அல்லாஹ்வுடைய மலக்குகளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரில் ஸலவாத்தும் சலாமும் சொல்லுகிறார்கள். அந்த சலவாத்தையும் சலாமையும் மோமீன்களே நீங்களும் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் நமக்கு கட்டளையிடுகிறான். அந்த சலவாத்தை எங்கும் சொல்லலாம் என்பதற்கு இந்த கேரளத்து ஈமானிய உறவுகளுடைய இந்த செயல் எல்லா இடங்களிலும் பரவி மிகவும் ஒரு ஆனந்தத்தை ஊட்டக்கூடியதாக நமக்கு இருக்கிறது. எனவே சலவாத்தை அதிக அதிகமாக ஓதுவோம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஆழமான அன்பை நாம் பெற்று நல்ல முஅமீன்களாக அல்லாஹுவை சந்திப்போம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.